அத்தியாயம் இரண்டு. எனக்கொரு பங்கு உனக்கொரு பங்கு. திருவள்ளுவர் மயிலாப்பூரிலோ மயிலாடுதுறையிலோ வாழ்ந்த காலத்தில் America என்றொரு தேசம் கிடையாது. ரொம்ப பின்னால் போக வேண்டாம். தஞ்சாவூரில் ராஜராஜ சோழன் இருந்த காலத்தில் கூட America என்றொரு தேசம் பிறக்கவில்லை. அட, இங்க மதுரை பக்கம் நாயக்கர் ஆண்டபோது கூட America உதிக்கவில்லை. பதினான்காம் நூற்றாண்டின் இறுதியில் தான் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி இரண்டில் கொலம்பஸ் America நிலப்பரப்பை கண்டுபிடிக்கிறார். அதுவும் அவர் America வை தேடி போன போதல்ல. சீனாவையும் ஜப்பானையும் தேடிக்கொண்டு கிளம்பியவருக்கு America வும் வெனிசுலாவும் கரீபியன் கடலும் தற்செயலாக கிடைத்தன. அப்போது வட America, தென் America என்ற கண்ட பிரிவினைகள் எதுவும் கிடையாது. ஒரு பெரிய நிலப்பரப்பு, அவ்வளவுதான். ஐரோப்பியர்கள் நிறைய பேர் இந்த மாதிரி புதிய இடங்கள் தேடி புறப்பட்டு கொண்டிருக்க காலம் அது. ஆயிரத்தி ஐநூறில் கேப்ரல் என்ற ஒரு போர்த்துகீசிய கப்பலேறி இந்தியாவை காண வந்து கொண்டிருந்தார். வழியில் பெரிய புயல். கப்பல் வழி தவறி காதை சுற்றி மூக்கை தொடுவது மாதிரி அவரை கொண்டு போய் பிரேசிலில் தள்ளிவிட்டது. உடனே அவர் தென் America வில் பிரேசிலை கண்டுபிடித்தவராகிவிட்டார். அதான் சாக்கு என்று பிரேசிலை போர்த்துகீசியர்கள் உரிமை கொண்டாடிவிட்டார்கள். இந்த காலகட்டத்தில் இதே ரீதியில் கொலம்பஸ் America வை கண்டுபிடித்ததும் அமெரிக்கா வெஸ்புஜி என்ற இத்தாலியர் அங்கே ஒரு ஆய்வு பயணம் மேற்கொண்டார். அவர் செய்த உருப்படியான காரியம் தன் பயண விவரங்கள் புதிய உலகம் என்ற ஒரு நூலாக எழுதியது. கொலம்பஸ் கண்டுபிடித்தவர் என்றாலும் இந்த அமெரிக்க வெஸ்புஜியின் புத்தகம்தான் அமெரிக்க தேசத்தை உலகுக்கு முறைப்படி அறிமுகப்படுத்தியது. உடனே எல்லா ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்க அப்பத்தில் ஆளுக்கு ஒரு பக்கம் பீத்துக்கொள்ள பொருட்டு படையுடன் கிளம்பிவிட்டன. அது போப்பாண்டவர் மிகுந்த அதிகாரம் கொண்டிருந்த காலம். மேலை நாடுகள் அனைத்திலும் அவரது செல்வாக்கு கண்டபடி பரவியிருந்தது. அவர் வைத்ததுதான் சட்டம், அவர் சொல்வதுதான் வேதம். ஆச்சா, இந்த அத்தியாயத்தில் வருகிற சம்பவங்கள் நிகழ்ந்த காலத்தில் அலெக்சாண்டர் என்பவர் போப்பாண்டவராக இருந்தார். ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி நான்கு. அவர் ஒரு காரியம் செய்தார். உலக வரைபடத்தை விரித்து வைத்துக் கொண்டு அதன் குறுக்குவெட்டாக, அதாவது வடக்கு தெற்காக கண்ணை மூடிக்கொண்டு ஒரு கோடு போட்டார். தீர்ந்தது விஷயம். போட்ட கோடுக்கு கிழக்கு பகுதி முழுக்க போர்த்துகீசியர்களுக்கு சொந்தம், பிரேசில் நீங்களான மேற்கு பகுதி முழுக்க ஸ்பெயினுக்கு சொந்தம் என்று சொல்லிவிட்டார். போப்பாண்டவர் சொன்ன பின்பு மறுபேச்சு ஏது? அவரவருக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியில் இரு தரப்பினரும் தனியுரிமை கொண்டாடி கொள்ளலாம், வியாபாரம் செய்யலாம், குடியேற்றங்களை அமைக்கலாம், வரி வசூலிக்கலாம், என்ன வேணுமானாலும் பண்ணிக்கொள்ளலாம். போதாது, உடனே போர்த்துகீசியர்களும் ஸ்பானியர்களும் அமெரிக்க நிலப்பரப்பில் தம் குடியேற்றங்களை நிறுவத் தொடங்கிவிட்டார்கள். ஆயிரத்தி ஐநூத்தி பதிமூன்றில் ஸ்பானியர்கள் புளோரிடாவை கண்டுபிடித்தார்கள். ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பதில் அப்படியே மெக்சிகோவையும் அழைத்துக் கொண்டார்கள். ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டில் புளோரோ என்னும் ஸ்பானியர் பெருவை கைப்பற்றினார். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தென் America வின் பெரும்பகுதியை மத்திய America, புளோரிடா, மெக்சிகோ ஆகிய பகுதிகளையும் ஸ்பானியர்கள் தமது குடியேற்ற தேசங்களாக்கிவிட்டார்கள்.
இது ஏனைய ஐரோப்பிய தேசங்கள் பலவற்றிற்கும் கடுப்பாயிற்று. இதென்ன, போப்பாண்டவர் இப்படி இரண்டு தரப்பினருக்கு மட்டும் நியாயமும் ஏனைய அனைத்து ஐரோப்பிய நாடுகளுக்கும் அநியாயமும் செய்துவிட்டாரே, என்ன செய்வது என்று இங்கிலாந்து, ஹாலாந்து, பிரான்ஸ் போன்ற தேசங்கள் கவலைப்படத் தொடங்கின. போப்பை எதிர்த்து பேச முடியாது, கொலை விழும். மேலும் அது மகா பாபகாரியமும் கூட. ஆனால் போப் சொல்வதை ஏற்கவும் முடியாது. என்ன செய்யலாம்? இங்கிலாந்து தான் இதற்கு ஒரு வழி கண்டுபிடித்தது. போப் யார்? கத்தோலிக்க மதத்தவருக்கு குரு. அவ்வளவுதானே. உடனே அந்த நாடு தன்னை ஒரு புரோட்டஸ்டன்ட் தேசமாக ஒரே ராத்திரியில் அறிவித்துக் கொண்டு விட்டது. இனி போப் யாரோ தான் யாரோ, என்ன ஒரு சௌகரியம். ஹாலாந்தும் இதே வழியை பின்பற்றி அதுவும் தன்னை ஒரு புரோட்டஸ்டன்ட் தேசமாக அறிவித்து விட்டது. சூடு குறைவதற்குள் America வை நோக்கி கிளம்பியும் விட்டார்கள். பதினாறாம் நூற்றாண்டின் இறுதி வருடங்கள் அமெரிக்க மண்ணில் இங்கிலாந்து, ஹாலாந்து, பிரான்ஸ் தேசங்களுக்கும் அங்கே ஏற்கனவே வந்து கூடாரமிட்டிருந்த ஸ்பெயின் மற்றும் போர்த்துகீசிய தேசங்களுக்கும் அடிக்கடி உரசல் உண்டாகி தகராறாக மலர்ந்து சண்டையாக வடிவம் பெற்று இரத்த களரியில் முடிந்தன. எல்லாம் மண்ணாசை. தென் America வின் பல தங்க சுரங்கங்கள் பாலம் பாலமாக போர்த்துகீசியர்களால் எடுத்துச் செல்லப்பட்டதுதான் இந்த சண்டைகளின் ஆதார வேர்களின் முக்கியமானது. எல்லா நாடுகளுமே வியாபாரம் செய்வதற்குத்தான் America வந்தன. ஆனால் சண்டையில் வியாபாரம் செத்துப்போனது. பதினாறாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலேயே ஸ்பெயினும் போர்ச்சுகலும் அமெரிக்க மண்ணில் தம் செல்வாக்கை இழக்கத் தொடங்கிவிட்டன. ஸ்பெயின் மட்டும் தென் America வில் எப்படியோ காலூன்றிவிட்டது. அது தனி கதை, தனி வரலாறு. டச்சுக்காரர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் தமக்கான இடம் தேடி முட்டிக்கொண்டிருந்த போதே இங்கிலாந்து மட்டும் ஒரு வழியாக அமெரிக்க மண்ணில் தன் காலனியை வெற்றிகரமாக நிறுவத் தொடங்கிவிட்டது. America வில் நிகழ்ந்த முதல் பிரிட்டிஷ் குடியேற்றம் வெர்ஜீனியாவாகும். அப்போது இங்கிலாந்தை ஆண்டு கொண்டிருந்தவர் முதலாம் ஜேம்ஸ் என்னும் மன்னர். ஆயிரத்தி அறுநூற்றி ஏழில் இவரது பெயர்தான் ஜேம்ஸ் டவுன் என்னும் சிறு நகரம் America வில் நிறுவப்பட்டது. இந்த டவுனை சுற்றிதான் வெர்ஜீனியா குடியேற்ற பிரதேசம் உண்டானது. ஒரு தேசம் அல்லது காலனி அல்லது கிராமம், நகரம் என்று எது புதிதாக உண்டானாலும் அங்கு மக்கள் வந்து வசிக்க வேண்டுமென்றால் முதலில் அவர்கள் செய்வதற்கு ஜோலி வேண்டுமல்லையா? பிழைப்புக்கு உரிய வழி பண்ணி தராவிட்டால் யார் வந்து வசிப்பார்கள்? அதுவும் கடல் கடந்து, தேசம் தாண்டி, கண்டம் தாண்டி. ஆகவே மன்னர் ஜேம்ஸ் யோசனைப்படி வெர்ஜீனிய பிரதேசத்தில் நிறைய புகையிலை தோட்டம் ஏற்படுத்தப்பட்டது. அந்த இடத்தில் சீதோசனத்துக்கு புகையிலை அருமையாக வளரும். புகையிலை தோட்டங்களை வாங்கி நிர்வகிக்க இங்கிலாந்திலிருந்து பல பிரபு குடும்பங்கள் America வுக்கு இடம்பெயர்ந்தன. கூடவே தோட்டத்தில் கூலி வேலை செய்வதற்கு ஆப்பிரிக்காவிலிருந்து ஏராளமான அடிமைகள் இறக்குமதி செய்து கொண்டார்கள்.
இத்தனை காரியங்களையும் America வில் உட்கார்ந்து கொண்டு செய்து முடிக்க மன்னர் ஜேம்ஸ் ஒரு கம்பெனியை உருவாக்கி அனுப்பியிருந்தார். இந்தியாவுக்கு கிழக்கிந்திய கம்பெனியை அனுப்பியது போல. கம்பெனி தன் வேலையை செம்மையாக செய்து முடித்துவிட்டது. ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நான்கில் வெர்ஜீனிய நிர்வாகத்தை சமர்த்தாக மன்னரிடம் கொடுத்துவிட்டு ஊர் திரும்பியது. திட்டம் இதுதான். அமெரிக்க குடியேற்ற பிரதேசங்கள் ஒரு கவர்னர் ஆட்சி செய்வார். அவருக்கு ஆலோசனை சொல்ல ஒரு சபை. முடிவுகள் எதுவும் இங்கிலாந்தில் மட்டுமே எடுக்கப்படும். வழக்கமான ஏற்பாடுதான். இதை செய்து முடித்த கையோடு நியூ பவுண்ட்லாந்திலும் பெர்முடாவிலும் அடுத்தடுத்த குடியேற்றங்களை நிரூபிவிட்டார்கள். இங்கிலாந்து மன்னரின் ஏற்பாட்டின்படி இப்படி குடியேற்ற நாடுகள் அமெரிக்க நிலத்தில் பெருகியது ஒரு பக்கம் என்றால், இங்கிலாந்தின் சிறைத்துறையின் பால் அதிருப்தி அடைந்த அந்த நாட்டைச் சேர்ந்த ஜேம்ஸ் ஓக்ஸ்லோதோப் என்னும் தனி நபர் ஒருவர் சிறை மீண்ட பிரிட்டிஷ் பிரஜைகளின் புனர்வாழ்வுக்கென தனியே America வில் ஒரு காலனியை அமைத்தார். அதுதான் ஜார்ஜியா. இப்படி அவர் அமைத்த ஏராளமான குடியிருப்புகளின் மொத்தம் பதிமூன்று காலனி மிகச் சிறப்பானவை. அட்லாண்டிக் கரையோரம் அமைந்த அந்த பதிமூன்று காலனிகள் ஒருங்கிணைந்ததன் தொடர்ச்சியாகத்தான் பின்லாந்தில் ஐக்கிய அமெரிக்க தேசம் உண்டாயிற்று. ஒவ்வொரு காலனியும் குறைந்தபட்சம் ஒரு தமிழ்நாடு, ஒரு ஆந்திரா சைஸுக்காவது இருந்தன என்பதை கவனிக்க வேண்டும். என்னடா இது, America வின் கதையாக ஆரம்பித்து இங்கிலாந்து கதையாக இருக்கிறதே என்று தோன்றலாம். வேறு வழியில்லை. America ஒரு குடியேறிகளின் தேசம். அந்த நாட்டின் மண்ணின் மைந்தர்கள் என்று சொல்லப்படுகிற செவ்விந்தியர்களுக்கு ஒழுங்கான ஒரு சரித்திரம் கூட கிடையாது. அங்கே மண்ணின் மைந்தர்கள்தான் மைனாரிட்டிகள். அன்று மட்டுமல்ல, இன்றும் கூட. ஒரு பக்கம் இந்த இங்கிலாந்து காலனிகள் என்றால், மறுபக்கம் டச்சுக்காரர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் தத்தம் காலனிகளை அமைத்துக் கொண்டிருந்தார்கள். கொஞ்சம் யோசித்து பார்த்தால் இன்று வரை கூட America என்றொரு மொத்தமாக தேசம் உருவாகாமல் வெறும் காலனியாகவே தான் அந்த நிலப்பரப்பு இருந்திருக்க வேண்டும். ஏனென்றால் இங்கிலாந்தும் மற்ற ஐரோப்பிய தேசங்களும் அமெரிக்க மண்ணில் ஆதிக்கம் செலுத்த தொடங்கிய போது அங்கே புரட்சி பூக்கள் எதுவும் பூக்கவில்லை. இந்தியாவில் நிகழ்ந்தது போன்ற சுதந்திர போராட்டமெல்லாம் அமெரிக்க ஆதிவாசிகளுக்கு சாத்தியமே இல்லாமல் தான் இருந்தது. மேலும் ஆதிக்கம் செலுத்தும் ஐரோப்பியரை எதிர்க்கும் அளவுக்கு அங்கே பெரிய மக்கள் தொகையும் இல்லை. அவர்களுக்குள் பிரமாதமான ஒருங்கிணைப்போ ஒரு அமைப்போ கூட இல்லை. போனால் பிரிட்டிஷ் காலனி உண்டாகத் தொடங்கிய பிறகுதான் America வில் நாகரிகம் என்பதே உற்பத்தியாக தொடங்கியது. தொழில் பெருகின, வேலைவாய்ப்புகள் உண்டாகின, விவசாயம் முறைப்படுத்தப்பட்ட நவீன வேளாண்மை உத்திகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. இவற்றின் பயனெல்லாம் பெருமளவு இங்கிலாந்திலிருந்து வந்து குடியேறியவர்களுக்குத்தான் போயின என்பது உண்மையே. ஆனாலும் உள்ளூர் மக்களுக்கு இதெல்லாம் புதுசாகவே இருந்தன. பிடித்தமானதாகவும் இருந்ததால் எதிர்ப்பு எதுவும் அங்கே பெரிதாக இல்லை.
இதற்கிடையில் இங்கிலாந்திலிருந்து வந்து குடியேறிய மக்களின் ஓரிரு தலைமுறைகள் அமெரிக்க மண்ணில் வேர்கொண்டுவிட பதினெட்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலேயே அங்கே வாழ்ந்த மக்களுக்கு தாம் வந்தேரிகள் என்னும் உணர்வு பெரும்பாலும் இல்லாமலாகிவிட்டது. அதாவது America வில் வாழ்ந்து வந்த பிரிட்டிஷ் வம்சாவளியினர் தம்மை அமெரிக்கர்களாகவே உணரத் தொடங்கிவிட்டார்கள். இதன் விளைவு எங்கோ தூரத்தில் உட்கார்ந்து கொண்டு அநியாயத்துக்கு அதிகாரம் பண்ணி கொண்டிருந்த பிரிட்டனுக்கு எதிராக அமெரிக்கர்கள் போர்க்கொடி தூக்கும் அளவுக்கு போய்விட்டது. அமெரிக்க சுதந்திர போர் என்று வர்ணிக்கப்படும் இந்த கலகத்தில் America வில் பிரிட்டனால் உருவாக்கப்பட்ட பதிமூன்று காலனி நாடுகளும் பிரிட்டனுக்கு எதிராக களமிறங்கின. நம்ப முடியாத சரித்திர நிஜம் இது. அட்லாண்டிக் கடலெங்கும் இரத்த அலை பொங்கச் செய்த அந்த போரே ஒரு ஆச்சரியம் என்றால் போரின் விளைவு இன்னும் மகத்தான ஆச்சரியம். உண்மையில் அமெரிக்க சரித்திரம் என்பது இந்த போரிலிருந்து தான் தொடங்குகிறது. America வில் வந்து குடியேறிய பிரிட்டிஷார் அத்தனை பேரும் தம்மை அமெரிக்க மண்ணின் மைந்தர்களாகவே கருதி கொண்டு தாய்நாட்டை எதிர்த்து போரிடத் தொடங்கிய அந்த சம்பவம் உலக சரித்திரத்திலேயே முதலும் முடிவுமாக நடைபெற்ற ஒரு வினோதமான யுத்தம். பொதுவாக யுத்தம் என்று வந்தால் பிளவுகள்தான் நிறைய தோன்றும். ஆனால் அமெரிக்க யுத்தம் அன்று ஓர் உண்மையை வெளிச்சமிட்டு காட்டியது. நெருக்கடி நேரத்தில் America முற்றிலும் வேறு ஜாதி என்பதே அது. பதிமூன்று குடியேற்ற தேசங்களும் ஒட்டுமொத்தமாக அப்போது ஒருங்கிணைந்தன. இனி எந்த காரணம் கொண்டும் பிரிந்து வாழ்வதில்லை என்று முடிவு செய்தன. பிரிட்டனை போரில் வென்றன. தன் தனி தேச அடையாளங்களை துறந்து அமெரிக்க ஐக்கிய நாடானது. சரித்திரம் மறக்க முடியாத அந்த யுத்தமும் காரணங்களும் விளைவுகளும் மிக மிக முக்கியமானவை.